அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ அகத்தியன் ஜோதிடம் இது நம்முடைய புதிய சேனல். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான பல தகவல்கள் அதில் வெளிவரும். விருப்பமுள்ளவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இந்த பதிவின் கீழே இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. எப்படி பஞ்சாங்கத்தில் வாரம், நட்சத்திரம், திதி, கரணம் முக்கியமோ அதேபோல் யோகங்களும் முக்கியம். மொத்தம் 27 நாம யோகங்கள் உள்ளது. அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வியாகாதம். நீங்கள் இந்த வியாகாதம் நாம யோகத்தில் பிறந்திருந்தால் பாம்பு போன்ற விஷ சந்துகளுக்கு பயம் அதிகம். பாம்பை கண்டாலே பதறுவீங்க. இது ஒரு அசுப நாம யோகமாகும். இந்த யோகத்தில் பிறந்தவர்களுக்கு முன்குணம் அதிகமாக இருக்கும். முரட்டுத்தனம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். எந்த இடத்துல சண்டை போட தயங்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களிடம் உறவினரிடம் நீங்கள் சேர்ந்து வாழாமல் எப்பவும் கொஞ்சம் தனித்து வாழக்கூடிய நபராகவே இருப்பீங்க. உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் குறைவாக இருக்கும். கெட்ட எண்ணங்கள் தான் எப்பொழுதும் அதிகமாக இருக்கும். நீங்கள் சிறு வயதிலேயே சூதுவாது மிக்கவராக இருப்பீர்கள். உங்களுக்கு மன உறுதி குறைவாக இருக்கும். அதாவது இந்த செயல் செய்யலாமா, இல்லை அந்த செயல் செய்யலாமா, இல்லை இந்த செயல் செஞ்சால் வாழ்க்கையில் முன்னேறலாமா அப்படின்னு நீங்கள் ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மற்றபடி நீங்கள் ஒரு செயல் செய்கிறீங்கன்னா அடிக்கடி அந்த எண்ணங்களை செயலை மாற்றி மாற்றி கொண்டு இருப்பீங்க. அதாவது நிலையாக ஒரு செயலில் இருக்க முடியாது. எண்ணங்கள் அதிகமாக இருக்கும், செயல்பாடு குறைவாக இருக்கும். நிறைய எண்ணங்கள் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். உங்களுக்கும் இறை வழிபாடு முக்கியம். அடுத்து ஷர்சனம். ஷர்சனம் என்றாலே மகிழ்ச்சி. இது ஒரு சுப யோகமாகும். இந்த ஷர்சனம் யோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் சொல்லிய சொல் தவறாமல் நடப்பீங்க. இந்த உங்கள் ஊரே பாராட்டும் வகையில் புகழுடன் வாழக்கூடியவர்கள். எல்லோரிடமும் நல்லா மென்மையாகவும் இனிமையாகவும் பேசக்கூடியவர்கள், பழகக்கூடியவர்கள். பிறகு நடக்கும் நிகழ்வுகளை முன்கூட்டியே கணிக்கும் திறன் உங்களிடம் இருக்கும். எப்பொழுதும் சந்தோஷமாகவும் ஆடம்பரமாகவும் வாழ நினைப்பீங்க. சித்தி. நீங்கள் இந்த சித்தி நாமயோகத்தில் பிறந்திருந்தால் வல்லமை படைத்தவர்களாக இருப்பீங்க. இது ஒரு சுப நாம யோகமாகும். இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் எந்த செயலையும் நன்கு ஆராய்ந்து செய்யக்கூடிய நபராக இருப்பீங்க. தியானம், யோகம் போன்றவற்றில் அதிகமாக ஈடுபடக்கூடியவராக இருப்பீங்க. உங்களுக்கு பயணம் அதிகமாக பிடிக்கும். அது இல்லாமல் இமயமலை வரை பயணம் செய்யக்கூடிய நபராக இருப்பீங்க. அதாவது கடவுள் பக்தி மிகவும் அதிகமாக இருக்கும். செல்வம் அதிகமாக உடையவராக இருப்பீங்க. செல்வாக்கும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நல்ல குணமும் அடுத்தவங்களுக்கு உதவும் மனப்பான்மையும் மிகவும் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.